அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். எப்பவுமே நான் வந்து தொடர்ந்து ஜோதிர்லிங்கங்கள், அதாவது வந்து பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள் பிரதோஷத்துக்கு முன்னாடி தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். பிரதோஷ நேரத்தில் நீங்கள் இதையும் சேர்த்து இந்த பெயரையும் சேர்த்து எந்த சிவன் கோயிலில் பண்ணாலும் வீட்டில் பண்ணாலும் அது கூட இதை சேர்த்து வணங்குங்க. அதுக்கப்புறம் ப பன்னிரெண்டு முடிச்சுட்டு பின்னாடி மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பிரதோஷம் முன்னாடி முன்னாடி போட்டுட்டு வரேன். இது இந்த நம்ம எப்பவுமே கும்புற சிவன் கூட அந்த பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களை நம்ம தொடர்ந்து வணங்கி வரும்போது ஒவ்வொரு ஜோதிர்லிங்கங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சக்திகள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து குழந்தை பிறப்புக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருக்குது. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து இந்த வீர சிவாஜி இருக்கிறாரு இல்லைங்களா, அவரை பற்றி ஹிஸ்ட்ரியை படிச்சுட்டு இருந்தேன். அதில் வந்து என்ன சொல்லியிருந்ததுன்னா, அவங்க அப்பா வந்து அவங்க அப்பாவை வச்சு உன் நீ கண்டி இதெல்லாம் படையெடுத்து வரதோ எதனா ஒன்று பண்ணியானா உன் உங்கள் அப்பாவை எதனா பண்ணிடுவேன்ற மாதிரியே மிரட்டியே வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க அப்பா வந்து அதனால் பத்து வருஷமாக அவர் எதுவுமே பண்ணாத அந்த பக்கம் போனாலே வந்து அப்பாவுக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அவர் வந்து சும்மாவே இருந்துட்டார். அதுக்கப்புறம் பத்தாவது வருஷம் அவங்க அப்பா போயிட்டு பின்னாடி அந்த மாதிரி எந்த பிளாக்மெயிலும் பண்ண முடியாததுனால ஒரே வீச்சாக போயிட்டு முந்நூறு நானூறு கோட்டைகளை கைப்பற்றினார் அப்படின்ற விஷயத்தை இப்போ தான் படிச்சுட்டு இருக்கேன். இது ஏன் நம்ம கண்ணில் படுது? ஏன்னா இந்த சிவாஜி பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து இந்த காளிகாம்பாள் கோயில் வரும். நம்ம அறிவோம் மகா காளி டெய்லியும் அந்த காளியினுடைய நிறைய அந்த இது இருக்குது. நான் எங்கன்னா அந்த சிவாஜி பிராண்டுன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு மூட்டைங்களெல்லாம் கூட வரும், அதை மாதிரி பார்த்துட்டுருப்பேன். அதை மாதிரி பார்க்கும்போது இன்றைக்கி ஜோதிர்லிங்கம் பற்றி நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சிவாஜி பற்றி என்னடா சம்மந்தம் இல்லாத இன்றைக்கி நம்ம அதை படிச்சுட்ருக்குறோம்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். சரி, இன்றைக்கி வந்து நாளைக்கு பிரதோஷன்றதுனால இன்றைக்கி இந்த ஜோதிர்லிங்கத்தை பற்றி பேசலாம் அப்படின்ற இதில் தான் நான் வந்து இந்த இது வந்து குஷ்மேஷ்வர் குஷ்மேஷ்வர் அவரோட உண்மையில் அதனுடைய இது என்னென்னா குங்குமேஸ்வரர். ஏன்னா அது வந்து பார்வதி தேவி வந்து குங்குமத்தாலேயே வந்து அர்ச்சனை பண்ணாங்க சிவலிங்கத்துக்கு. அதனால் சிவப்பு கலராகவே அந்த கோயிலில் சிவப்பு கலரில் தான் லிங்கம் இருக்குது. அதனால் அது குங்குமேஸ்வரர் தான் அது. ஆனால் இப்போ வந்து அவங்க எப்பவுமே நம்மளுடைய இந்த தமிழ் உச்சரிப்புன்றது அது மாறி அந்த பக்கம் நார்த் சைட்லேருந்து அது அது இஷா மா அப்படி மாறிடும்ன்றதுனால அவங்க அதை குஷ்மேஸ்வர் சொல்கிறாங்க. அதே மாதிரி கிருஷ்ணேஸ்வரர்ன்றது அந்த கோயிலுடைய பேர் வந்து கிருஷ்ணேஸ்வரர்னு இருக்குது. அதுக்கு காரணமும் அந்த ஒரு பெண் பெயர் அங்கே ஒன்று இருக்குது. அதை சில இதில் வந்து அந்த பேர் வேறமாக சொல்கிறாங்க. ஆனால் இதில் கிருஷ்ண ஈ என்ற பேர் தான் அவங்களுக்கு இருந்திருக்குது, அந்த குழந்தை பிறந்தவங்களுடைய பேர் அப்படின்னு. அந்த பிரதோஷ நேரத்தில் வந்து இவங்க பேரை நீங்கள் உச்சரிக்கிறது மூலமாகவே வந்து பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. அது காரணம் என்னென்னா ஒரு ஒரு ஜோதிர்லிங்கத்துக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு காரணங்கள் இருக்குது உங்களுக்கு, அதனால் அதுபடி நடக்கும் அப்படின்றது.
இந்த சிவாஜின்ற ஒரு விஷயம் ஏன் வந்ததுன்றதையும் இப்போ அதையும் சொல்லிட்டு போயிடுறேன். பதிமூணாம் பதிமூணு மற்றும் பதினாலாவது நூற்றாண்டில் டெல்லி சுல்தான் ல வந்து டெல்லி சுல்தான்ஸ் வந்து அந்த கோயில் அமைப்புகளை வந்து அழிக்கிறாங்க. முகலாய மராத்திய மோதல் போது மீண்டும் அழிக்கிறது வந்து தொடர்ந்து பல கோயில்களை அழிக்கிறாங்க. ஆனால் இது சிவாஜின்றவர் தான் வந்து புனரமைக்கப்பட்டு சிவாஜியினுடைய தாத்தா மாலோஜி அப்படின்ற போ மாலோஜி போசலே அப்படின்ற பதினாறாம் நூற்றாண்டில் அதை மீட்டெடுத்து பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய முகலாய பேரரசினுடைய வீழ்ச்சிக்கு பின்னாடி இந்தூரினுடைய ராணி அகில்யாபாய் ஹோல்கரின் ஆதரவின் கீழே அதனுடைய தற்போதைய வடிவத்தில் மீண்டும் அதை கட்டுறாங்க இந்த கோயிலில், இந்த ஜோதிர்லிங்கம் கோயிலில். இது தற்போது வந்து அந்த கிருஷ்ணேஸ்வரர் என்ற கோயிலை. இது தற்போது இந்துக்களினுடைய முக்கியமான மற்றும் சுறுசுறுப்பான முக்கியமான எப்பொழுதும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிறைய சிலது தான் வந்து உனக்கு டூரிசம் அதுவாக இருந்தாலும் அப்படி இருக்கும் ஜனரஞ்சகமாக. அந்த மாதிரி இது ஜனரஞ்சகமாக இருக்கிற ஒரு ஜோதிர்லிங்கத்தில் ஒன்றா அந்த யாத்திரை தலமாக அது இருக்குது. ரொம்பவே நீள வரிசையில் க்யூலெல்லாம் பக்தர்கள் இருந்து போகிற அளவுக்கு இது வந்து, ஏன்னா அது குழந்தை பிறக்கிற விஷயன்றது எப்பவுமே குழந்தை பிறக்கிற விஷயம் இருந்தாலே அந்த கல்யாணத்தை விட கல்யாணத்தை விட அதிகமாக குழந்தை பிறகுது வேண்டுது. அதுலேயும் இப்போல்லாம் குழந்தை பிறகுது ரொம்ப அபூர்வமாயிடுச்சுன்றதுனாலையும் இந்த குழந்தை பிறப்புக்கான கோயில்கள் அப்படின்னாலும் அதுக்காக அப்படி க்யூவில் போகிற மாதிரி அது ரொம்ப பிரசித்தி பெற்ற மாதிரி ஆ- ஆகுது. கோயிலினுடைய க கருவறை மையத்தில் கர்ப்பகிரகா அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளூர் இந்து பாரம்பரியத்தில் வந்து ஆண்கள் வந்து கொஞ்சம் மேலாடை அணியாமல் தான் போகணுன்ற ஒரு சட்டத்திட்டமாக அந்த இடத்துல இருக்குதுன்னு இருக்குது. இந்த கிருஷ்ணேஸ்வர ஜோதிர்லிங்கத்தை பற்றி இந்த கதை புராணங்களை என்ன சொல்கிறாங்கன்னா, தெற்கு நாட்டில் தேவகிரி மலைக்கு பக்கத்தில் சுதர்மா அப்படின்னு மிகவும் பிரக பிரசித்தி பெற்ற ஒரு துறவி வந்து பிராமணர் வசித்து வரார். அவர் மனைவி பெயர் வந்து சுதேகா. இரண்டு இவர் வந்து ஒருவரை ஒருவர் ரொம்ப நேசித்து தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்களுக்கு குழந்தை இருக்க மாட்டேங்குது. ஜோதிட பதி படி பார்த்தா இந்த சுதேகாவுக்கு குழந்தை ப பிறக்கிற வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் வந்து சு ஆனால் குழந்தை வேணும்னு இந்த சுதேகாவுக்கு ரொம்ப இருக்குது. அந்த குழந்தை வேணுன்ற ஆர்வத்தில் இந்த அம்மா என்ன பண்ணிடுதுன்னா, அவங்க சிஸ்டரையே கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுது. அது பேர் வந்து சுதர்மா. இந்த அம்மா பேர் சுதேகா, அவங்க தங்கச்சி பேர் சுதர்மான்னு சொல்லப்படுது. ஆனால் வேறு சில இடங்களில் கிருஷ்ணயி, அந்த தங்கச்சி பேர் கிருஷ்ணயின்னு சொல்லப்படுகின்றது. அதனால தான் அந்த கோயிலுக்கு அந்த பேர் வந்ததுன்னு சொல்லப்படுகின்றது. முதல்ல வந்து சுதர்மா வந்து இதை செய்யறதுக்கு பிடிக்கல. ஆனால் லாஸ்ட்டில் அவங்க ம அந்த மனைவியினுடைய வற்புறுத்தலால் அடிபணிய வேண்டியிருந்தது. அதனால் வந்து அந்த கோரிக்கையை வந்து எப்படியோ எடுத்து கல்யாணம் ஆயிடுது.
அந்த மனைவியினுடைய தங்கை பேர் குஷ்மா. ச அதில் குஷ்மான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சொல்லுது, இன்னொரு இடத்துல தான் கிருஷ்ணயின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதில் வந்து அந்த குஷ்மாவை மணந்து வீட்டிற்கு அழைத்து வரார். குஷ்மா மிகவும் அடக்கமான, ரொம்ப நல்லொழுக்கமான பெண்ணாக, பயங்கரமான சிவபக்தர் உடையவராக, அதுவும் சும்மா இல்லாத டெய்லியே மணலால் நூற்றி ஓரு சிவலிங்கத்தில் பண்ணுறது, அதுக்கப்புறம் அப்படியே ஆற்றுல வந்து தியானம் பண்ணுறது, கும்பிட்றது, அதுக்கப்புறம் ஆற்றுல அதை கரைச்சிடுறது, டெய்லியே அது ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு இதயத்துலேருந்து ரொம்ப உண்மையான ஒரு பக்தியாக இருக்கிறவங்களா இருக்கிறாங்க அவங்க. சிவன் வந்து சில நாட்களுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, அவரே வந்து அந்த அம்மா வயிற்றுல வந்து அழகான ஆரோக்கியமான குழந்தையா பிறக்கிறாரு. குழந்தை பிறந்த உடனே அவங்க அக்கா சுதேகாவுக்கு இந்த குஷ்மா இருவருடைய மகிழ்ச்சியாக தான் முதல்ல இருக்கிறாங்க. ஆனால் நாளாக நாளாக என்ன ஆகுதுன்னா மனசில் கெட்ட எண்ணம் வந்துடுது. திடீர்னு அப்படியே சர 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 சரான்னு பொறாம அப்படியே தீ பறக்குது. மகாபாரதத்தில் கூட அந்த முதல் குழந்தை பிறவங்களுக்கு தான் பட்டத்தை இளவரசின்னு வரதுனால எங்கள் அம்பிகை அம்மாளையே ஓன் சிஸ்டர்ஸு. ஆனால் அந்த முதல் குழந்தை யார் பிறந்தாங்களோ அவங்க தான் பட்டத்து இளவரசி. அதனால் வேண்டி அவங்களுக்கு அந்த குழந்தை பிறக்கிற முன்ன பின்ன நேரத்துக்காக அவங்க ரெண்டு பேரும் ஒரு அடிச்சுக்குவாங்க பாருங்கள். போயிட்டு பணிப்பெண்ணை போய் பார்த்துட்டு வர சொல்லுறது, பெரம் பிரசவம் ஆயிடுச்சான்னு பார்க்க சொல்கிறது. அந்த பருவமே வந்து க க்ளீனாக டீட்டெயிலாக இருக்கிற இதில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கூட பிறந்துட்டாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் சரி, பொறாமன்னு ஒன்று வந்துச்சானா அது வந்து நீங்கள் கை வச்சு தான் கெடுக்கணுன்றதே ஒன்றும் கிடையாது. கை வைக்காமையே கெடுக்க முடியும். அதுக்கு பேர் தான் நான் மேஜிக் எதிரின்னு சொல்லுவேன் எப்பவுமே. அந்த மாதிரி அது என்ன பண்ணிடுச்சு அந்த அம்மானா, அதுக்குள்ளே பயங்கரமான அந்த இது தீ எண்ணத்துடைய இது விகாரமாக ஒரு மரம், ஒரு பேய் மரம் மாதிரி வளர்ந்து உருவெடுத்து அந்த கணவனினுடைய க கட்டுப்பா அவன் வந்து நம்மளை குழந்தையும் வந்து இது பண்ணான், நம்மளால தான் கல்யாணமே ஆச்சு, குழந்தையும் இது பண்ணிட்டா, நம்ம ஹஸ்பண்டையும் அவள் கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துட்டா, குழந்தை போய் முதல்ல அவந்து நம்மளது ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தீ எண்ணம் வளர வளர என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த குஷ்மாவின் குழந்தை பார்த்து அவள் வந்து இது பண்ணிடுறா. ஒரு இதில் வந்து இரவில் தூங்கி கொண்டிருந்த போது கொன்றே கொன்று விடுகின்றாள். யார்? அவங்க அக்கா குஷ்மா வந்து என்ன, அதோடு இல்லாமல் அதை எடுத்து போய் அவள் எந்த இடத்துல டெய்லி சிவலிங்க பூஜை பண்ணி எடுத்துன்னு போயிட்டு அந்த இது தண்ணியில் விடுறாளோ அந்த குளத்திலேயே அவங்க வந்து போட்டுடுறா அவங்க அக்கா அந்த பூமி. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த பூமிக்கு உள்ள அந்த சிவலிங்கங்களையும் டெ டெய்லி எப்படி கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு அதில் மூழ்கடிச்சிட்டு தண்ணியில் கரைச்சிடுவாங்க. அந்த ம மணலாலேயே வந்து சிவலிங்கம் பண்ணி இது பண்ணுவாங்க அந்த குளத்தில். அந்த குட குளத்திலேயே தான் அந்த உடலையும் அவ வந்து எடுத்து வீசி எரிந்து விடுகின்றாள் அந்த அவங்க அக்கா. காலையில் எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிடுது. வீடு முழுவதும் குழப்பமாகுது. சுதர்மாவும் மறு அந்த இதுவும் தலையில் அடித்து கொண்டு கதறி அழுகிறார்கள். ஆனால் குஷ்மா ஒன்றுமே நடக்காத இருக்கிற மாதிரி, அதாவது அந்த கிருஷ்ணகின்ற அந்த தங்கச்சி ஒன்றுமே நடக்காத மாதிரி வழக்கம் போல் அவ்வளோ நம்பிக்கை, சிவன் எல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருவாரு அப்படின்ற நம்பிக்கையில் அந்த சிவ வழிபாட்டில் மூழ்கி இருக்கிறாங்க. பூஜையை முடிச்சுட்டு எப்பவுமே அந்த மொத்த சிவலிங்கத்தையும் அந்த அதே குளத்தில் க விட்டுருவாங்க. அந்த மா அந்த மாதிரி விடும்போது குளத்திலிருந்து திரும்ப திரும்பும்போது அவளுடைய அந்த அன்பு மகன் குளத்திலிருந்து வெளியே வருகின்றான். வழக்கம் போல குஷ்மாவின் காலில் வந்து கட்டிக்கொள்கின்றான். அதே சமயத்தில் எங்கோ அருகில் இருப்பது போல் அந்த சிவனும் வந்து அங்கே வந்து கு குஷ்மாவிடம் வரங்க அந்த சிவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா குஷ்மா கிட்ட வரமாகவே இது வரைக்கும் பூஜை பண்ணிட்டு இருந்தவருக்கு நேரில் வரம் கொடுக்குறது, நேரில் காட்சி கொடுத்ததில்ல. இப்போ நேரில் சிவனும் காட்சி கொடுத்து உனக்கு எதனா வரம் வேணுமா கேளு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து சுதேகாவினுடைய இந்த கேவலமான செயலால் அவர் ரொம்ப கோபமடைகிறாரு. எதுக்கு அவரும் என்ன பண்ணுறாருன்னா அந்த சி சூலத்தால் அவ கழுத்தையே அறுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாரு சிவபெருமான். ஆனால் குஷ்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கிருஷ்ணயின்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன் கைகளை கூ கூப்பி சிவபெருமான் கிட்ட, பிரபு நீங்கள் என்னுடைய மகிழ்ச்சிக்காக நீங்கள் வந்து குழந்தையே பிறக்க வச்சுங்க, அதை அதனால் வந்து துரதிருஷ்டவசமாக என் சகோதரியே அந்த மாதிரி வந்து ஒரு பொறாமை வந்துருச்சு, அதனால் மன்னிச்சிடுங்க, அவள் வந்து அவள் வந்து ஒரு பயங்கரமான பாவம் செய்துட்டா, ஆனால் உன் கருணையால் நான் வந்து என்னுடைய மகனை பெற்றுட்டேன், திரும்ப கிடைச்சிட்டாங்க, அதுவே பெரிய விஷயம், அதனால் அவளை மன்னிச்சிடு அரசே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கேட்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னுடைய நலனுக்காக இந்த இடத்துலையே வாழணும் இங்கேயே அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா ரெண்டு விஷயத்தையுமே ஏற்றுக்கிட்டு அந்த ஜோதிர்லிங்க வடிவாக அங்கே தோன்றி அங்கேயே இது பண்ணுறாரு. அந்த சூட்சும ரூபமாக அந்த இடத்துல சிவலிங்கமாக அங்கே வாழ ஆரம்பிக்கின்றார் இவர் சிவபெருமான். அந்த இது அந்த குஷ்மாவை வழிபட்டதால், அந்த குஷ்மா அந்த இடத்துல வழிபட்டு அந்த இடத்துல சிவன் வந்ததுனால அந்த இடத்தினுடைய பேர் குஷ்மேஷ்வர். ஆனால் அதே சமயத்தில் அதுக்கு பேர் கிரிஷ்னேஸ்வர் அப்படின்னும் இருக்குது. ஏன்னா அந்த குஷ்ம அந்த குஷ்மான்றவங்களுடைய பேரே கிருஷ்ணயின்னு தான் இருந்திருக்குன்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதனால் அது கிருஷ்ணேஸ்வர்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அது குங்குமேஸ்வரர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்றதையும் நான் வந்து சொல்கிறேன். அது என்னதுன்னா குங்கு குங்குமனேஸ்வரம் மகாராஷ்டிராவில் அஞ்சு ஜோதிர்லிங்கத்தினுடைய தலங்களில் ஒன்று சிவலிங்கமும் கோயிலும் சிவப்பாகவே இருக்குது. இந்த இடத்துல இருக்குது. சிற்பக்கலை நுணுக்கம் வாய்ந்த கோயில். பார்வதி தேவியால் ஜோதிர்லிங்கம் ஆக்கப்பட்ட தலம். இந்த தலத்திற்கு ஒரு முறை வந்து வழிபட்டு சென்றால் மறுபிறவின்றதே கிடையாது. சிவாலய தீர்த்தத்தில் நீராடியவர்கள் வந்து சொர்க்கம் போவாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த தீர்த்தத்தை வந்து ஈசனை வழிபட்டவங்க மோட்சம் போவாங்க. இந்த இப்படிப்பட்ட உலக புகழ்பெற்ற எல்லா இந்த எல்லோரா குகையில் கூட ஒரு கிலோ எல்லோரா குகையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறதுனால அந்த எல்லோராவுக்கு தரிசிக்க வர்றவங்கெல்லாம் இங்கே வந்து சாமி தரிசனம் செய்துட்டு போகிறாங்க. இந்த குங்குமனேஸ்வரர் வந்து சமவெளி பிரதேசத்தில் அதனுடைய உள்தரம் வந்து கடற்கரை பண்ண கடற்கரை இருக்கிற மத்திய பகுதியில் உள்ளதாக ரொம்ப வந்து ஒரு அமைதியான ஒரு இடமாக அது இருக்குது. பக்தர்கள் வந்து ரொம்ப சௌகரியமாக இருக்குது. ஆனால் கூட்டம் நிரம்பி வழியுது இந்த குழந்தை பிறப்பு என்ற விஷயத்துக்காக சொல்கிறது. அதே மாதிரி அதிக மழை வெப்ப காலமும் தவிர்த்துட்டு ரொம்ப எப்போவுமே ஆண்டு முழுவதுமே போகக்கூடிய ஒரு விஷயமாக ரொம்ப நிறைய மக்கள் கூட்டம் வருகின்ற விஷயமாக இருக்குது. ஏன் அது குங்குமேஷ் குங்குமனேஸ்வரர் குங்குமேஸ்வரர் வந்ததுன்னா, பார்வதி தேவியாரை சிவபெருமானை நோக்கி இங்கு ஒரு சமயம் தவம் செய்கிறாங்க. அம்பிகை இங்குள்ள ஏலா என்னும் நதியில் நீராடி சிவபெருமானை வழிபடுறாங்க. பார்வதி தேவி அம்மா குங்குமத்தை கொண்டு சிவலிங்கத்தை அர்ச்சனை செஞ்சு வராங்க. சிவலிங்கம் வந்து குங்குமம் போன்று சிவந்து இருக்குது. குங்குமேஸ்வரர் எனப்பட்டு என்ற பெயரும் அதுக்கு இருக்குது. இந்த தலத்தில் வந்து ஒரு ஜோதிர்லிங்கத்தை ஸ்தாபித்துக்கு ஸ்தாபித்துக்கு வைக்கிறதுக்காக சிவனும் பார்வதியும் திருவுளம் கொண்டு அந்த பார்வதி தேவியார் வந்து ஏலா நதியில் நீராடி மாற்றாடை அணிந்து சிவபூஜை பண்ணுறாங்க. பார்வதி தேவியார் வந்து தமது இடது உள்ளங்கையில் சிறிது குங்குமத்தை வைத்து வலது கையால் ஆள்காட்டி விரலால் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என்று கூறி தேய்க்கின்றார். அப்போது அவரது கையில் மிகவும் பிரகாசமான ஒரு ஜோதி தோணுது. அப்போது ஈசனும் பார்வதியும் தேவி வழிபட ஒரு ஜோதிர்லிங்க படைப்பதற்கு இந்த ஜோதி தோன்றியது என ஒரு அசரீரி ஒன்று தோணுது. பார்வதி தேவியினுடைய கையிலிருந்து தோன்றிய அந்த ஜோதியானது பார்வதி தேவி வழிபட்ட சிவலிங்கத்துக்குள்ளே போய் ஐக்கியமாயிடுது. அப்போ சிவலிங்கம் மிக பிரகாசமானதாக ஜோதிர்லிங்கம் பிரகாசமாக இருக்கின்றது. மேலும் குங்குமம் போன்று சிவப்பாகவும் இருக்குது. பார்வதி தேவியும் ரொம்ப பக்தியோடு வணங்கி சிவபெருமானை நேரில் வந்து பார்வதி தேவியை திருமணம் செய்து கைலாயத்துக்கு கூட்டி செல்கிறாங்க. இந்த விதமாக இந்த இடத்துல அந்த நிகழ்ச்சி நடக்குதுன்றதுனாலையும் அது குங்குமேஸ்வரர்னு சொல்லிட்டு பேர் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. நீங்கள் நாளைக்கு என்ன பண்ணுங்கன்னா, இதை நான் போட்டுன்னு இருக்கிற இந்த தம்ப்நெயிலில் போட்டிருக்கிற இந்த குங்குமேஸ்வரர் கு குஷ்மேஸ்வரர் நீங்கள் சொல்லனா கூட பரவாயில்ல, குங்குமேஸ்வரர் போற்றி கிருஷ்ணேஸ்வரர் போற்றின்னு மட்டும் சொன்னால் கூட போதும். குங்குமேஸ்வரர் போற்றி, இந்த கிருஷ்ணேஸ்வரர்ன்றது அந்த குழந்தை பிறந்தது அந்த அம்மாவுக்கு அதை வச்சு, இந்த குங்குமேஸ்வரர்ன்றது வந்து அந்த பார்வதி தே தேவி அம்மா அந்த குங்குமத்தை போட்டு அது மேலேயே அந்த லிங்கத்தை தேய்ச்சி பண்ணி அப்படியே பிரகாசமான லிங்கமாக அது வந்ததுன்றது. நான் அந்த குழந்தை பிறப்பு விஷயத்தில் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எடுக்கு இருக்குமா இருக்கிறதுனால நாளைக்கு வந்து திங்கக்கிழமை பிரதோஷம் அதுவும் ரொம்ப சூப்பர்னு சொல்லியிருக்கேன். அந்த திங்கக்கிழமை பிரதோஷத்துக்கு முன்னாடி வர வியாழன் தான் அந்த மூணு பேருக்கு சந்தனம் கொடுக்க சொன்னேன். அதுக்கு முன்னாடி வர வெள்ளியில் தான் மூணு பேருக்கு மஞ்சள் பெண்களுக்கு கொடுக்க சொன்னேன். இந்த நாளைக்கு வர திங்கக்கிழமையில் தான் பதினோரு ஏழை பெண்களுக்கு ப குங்குமம் இது விபூதி ஒரு பொட்டலத்தை மடித்து கொடுத்து ஒரு பதினோரு ரூபா பதினோரு ரூபா பதினோரு பேருக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அது நான் இது வரைக்கும் அஞ்சு ஆறு செட்டு பண்ணியிருக்கிறேன். அது நான் எப்போல்லாம் திங்கக்கிழமை பிரதோஷம் வருதோ அப்போல்லாம் பண்ணியிருக்கேன். அது ஒரு தனி ஸ்பெஷல். நீங்கள் ஒரு வேளை இந்த வியாழன் நீங்கள் வெள்ளி அதை நீங்கள் செய்யாத விட்டுருந்தா கூட இந்த ஒரு பதினோரு ரூபாவும் அந்த விபூதி விஷயம் மட்டும் கூட பண்ணலாம். ஆனால் குழந்தை வேணுன்றவங்களும் சரி, இல்லை வேறு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா குங்கும குங்குமேஸ்வரரே கோயிலில் போனாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி, குங்குமேஸ்வரரே போற்றி கிருஷ்ணேஸ்வரரே போற்றி அப்படின்னு உங்களால் நூற்றி எட்டு முறையோ நாற்பத்தி நாற்பத்தி எட்டு முறையோ ஏதோ ஒரு முறை நீங்கள் அதை சொல்லுங்கள். அது தொடர்ந்து சொல்கிறது முக்கியம். அந்த மாதிரி பண்ணும்போதெல்லாம் இனிமேல் நான் அங்கேயே ஒரு பிப்ளாட்டுன்னு ஒரு அவதாரம் சொன்னேன், அன்றைக்கே நான் சொல்லியிருந்தேன் ஃபோட்டோ தியானம்னு ஒரு விஷயம். நீங்கள் ஃபோட்டோ தியானம் மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் இதெல்லாம் நம்ம ரொம்ப வெளிப்படையாக சில விஷயங்களை சொன்னோம்னா நம்மளை பைத்தியம்பாங்க.
அதனால் நான் வீடியோ மட்டும் ஒன்று போட்டுட்டு விட்டுட்டேன். நீங்கள் தொடர்ந்து கண்ணில் விளக்கையே பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம், விளக்கு தியானம் அது இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எந்த கடவுளை வணங்க விரும்புகிறீங்களோ அந்த ஃபோட்டோவை அப்படியே பார்த்துட்டு இருக்கலாம் நெத்தி பொட்டில். அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து கண்ணை மூடிக்கிட்டால் கண்ணுக்குள்ளேயே அது வரும் அந்த படம். அதை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே உட்காண்ட்ருக்கணும். அதுக்கு ஒரு சக்தி வரும் நமக்கு. அந்த மாதிரி நீங்கள் நெத்தி பொட்டுக்கு நடுவில் கூட நீங்கள் குங்குமேஸ்வரர் கிரிஷ்னேஸ்வரர் குங்குமேஸ்வரர் கிருஷ்ணேஸ்வரர் நினச்சே கூட கொஞ்சம் நேரம் அதை பண்ணீங்க, மாபெரும் மாற்றங்கள் நடக்கும். குழந்தை பிறக்கிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நடக்கும். ஏன்னா குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயமாக அது இருக்குது. அதையும் அவங்க அக்காவே ஒரு பொறாமையின் காரணமாக அந்த குழந்தை இது பண்ணி மறுபடியும் வர மாதிரி இருக்குது. அவ்வளவு சிவபக்தி கொண்ட அந்த கிருஷ்ண அந்த கிருஷ்ணயி என்ற பெயர் வச்சுருந்த அந்த குஷ்மான்ற குஷ்மா அல்லது கிருஷ்ணயி என்றவங்க தான் கிருஷ்ணேஸ்வரர். அதனால தான் அங்கே வந்தது. அந்த பெயரை சொல்லி நீங்கள் வணங்குறதுனால அது மாபெரும் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்போவே நான் நாளைக்கே இது யார் தொடர்ந்து நான் சொல்கிற விஷயத்தை, அது ஃபோட்டோ தியானமாக இருக்கட்டும், நெற்றி போட்டு தியானமாக இருக்கட்டும், நீங்கள் அதை சொல்லிவிட்டு நீங்கள் தொடர்ந்து இது பண்ணும்போது அதுக்கான ஒரு ஏதோ ஒரு சமிஞ்சை நீங்கள் ஏதோ ஒரு வகையில் பார்ப்பீங்க. ஒரு குழந்தை நீங்கள் குழந்தை தேவைக்காக இருக்கிறவங்களா இருந்தால் ஒரு குழந்தைய கண்ணிலே அங்கே கோயிலாண்டியே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு குழந்தை கண்ணில் படலாம், யாருன்னா வச்சுட்டு இருக்கலாம் அழகாக. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு குழந்தை ஃபோட்டோவை பார்க்கலாம், இல்லைனா வந்து குழந்தை வந்து வெடிய எதனா வீடியோவில் பார்க்கலாம், இல்லைனா ஒரு பிக்சரில் எதனா ஒரு நியூஸ் பேப்பரில் பார்க்கலாம். இது மூலமாகலாம் உங்களுக்கு இது பண்ணும். அதே மாதிரி குங்குமம் என்ற மாதிரியோ குங்கும குங்குமத்தையோ கா பார்க்குறதோ இல்லை வேறு எதனா குங்குமம் என்ற பெயர்களை பார்க்குறதோ இந்த மாதிரியெல்லாம் அதுவும் நீங்கள் நாளைக்கு நீங்கள் இதெல்லாம் சொல்லும்போது அந்த நெற்றி போட்டு இதுவோ அந்த தியானம் அவர் போற்றி போற்றி சொல்லும்போது நீங்கள் அது உண்மையில் சொன்னீங்க, பிரபஞ்சம் உங்கள் கூட கனெக்ஷா கனெக்ஷன் ஆயிடுச்சுன்றதுக்கான சாட்சி நான் சொல்கிறது. அந்த குங்குமம் என்ற பயிர், குங்குமத்தை பார்க்குறது, குழந்தைய பார்க்குறது, இதுங்க எல்லாமே கனவுல வர்றதோ இதுங்க எல்லாமே நடந்ததுன்னா நீங்கள் கரெக்டாக அந்த தியானத்தை பண்ணியிருக்கிறீங்க. அதுவும் உட்காந்துக்கின்னு பெருசாக நீங்கள் வந்து சாப்பிடாம இந்த பட்னியாக இருந்துக்கிட்டு அந்த தியானம்லாம் சொல்ல, ஃபோட்டோவையே சிவபெருமானுடைய ஃபோட்டோவே அல்லது லிங்கத்தையே பார்த்துக்கிட்டே நெத்தி பொட்டுக்கு நடுவில், அப்புறம் நெத்தி பொட்டுக்கு நடுவுலையும் உங்களுக்கு நேரம் வச்சுக்கிட்டு பார்த்துட்டே இருக்குது. அப்புறம் கண்ணை மூடிக்கிட்டு நெத்திக்குள்ளேயே அந்த க அந்த சிவலிங்கமோ அல்லது ஃபோட்டோவே உள்ளே போயிடுற மாதிரி பார்த்துருது. அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இன்னும் சில விஷயங்கள்லாம் அந்த ஃபோட்டோவிலேயே கொஞ்சம் நான் அசைகிற மாதிரி பேசுகிற மாதிரிலாம் கூட இருக்கும். அது இல்லூஷன் அது இதெல்லாம் வந்து மற்றவங்க விளக்கம் சொன்னாங்கன்னா அது வேறு கதை. எனக்கு கூட பேச தெரியும். அந்த மாதிரிலாம் வந்து இன்னும் டெப்த்தாக ஒன்றுமே கிடையாது, கடவுளே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நம்ம சும்மா நினைக்கிறோம் அப்படின்னு நம்ம நம்மளுக்கு சமாதானப்படுத்திக்கிறதுக்கு நம்ம நினைக்கிறோம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு பேசணும்னு ஆரம்பித்தோம்னா நம்ம எவ்வளோ தூரம்னாலும் பேசலாம். அதனால் நாளைக்கு ஞாபகமாக அந்த பேர் சொல்லுங்கள். அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதாலும் சரி, அந்த ஃபோட்டோ தியானம் மாதிரி அதை நீங்கள் சொல்லி நெத்தி பொட்டுக்கு நடுவில் அதை எடுத்து வந்து நிறுத்துறதானாலும் சரி, வேறு ஒரு அற்புதமான ஒரு தொடக்கம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.